அந்த சின்ன சின்ன வீட்டுக்கு நடுவில் இருக்கிற பார்வதி வீட்டில் தான் வந்து இன்னைக்கு வந்து கதையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீட்டில் விஜயா பண்ணுற அத்துமீறல்னால அங்கே ஒரே வந்து பரபரப்பாக வந்து இருக்குது. மீனா மேலே விஜயா வந்து கோவப்படுறதுனால முத்துவும் அண்ணாமலையும் விஜயா வந்து கண்டிக்கிறாங்க. அந்த சீன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனே பார்த்தீங்கன்னா பார்வதி வீட்டு வாசலில் தான். அங்கே பழத்தோட வந்து சிந்தாமணி வந்து நிற்கிறாங்க. எதுக்காக வந்து நிற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யோகா கற்றுக்கிறதுக்காக வேண்டி தான் பார்வதியோட வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அவங்கள வெளியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு இன்னசென்ட் ஸ்மைல் வந்து இருக்குது. அவங்க வந்து போட்ட Plan வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் வந்து இங்கே வந்திருக்காங்க. மீனா வந்து எப்படியாவது வீட்டில இருந்து வெளியேற்றுறதுக்காக வேண்டி விஜயா வந்து ஒரு வெப்பன் மாதிரி வந்து வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னு வந்து டபுள் Plan வந்து போட்டுட்டு நிற்கிறாங்க. டான்ஸ் கிளாஸ்க்கு வந்து ஒரே நாள் வந்து பசங்க வந்து ஜாயின் பண்ண மாதிரி தான் இப்போ யோகா கிளாஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து பார்வதி வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்து சைட் அடிச்சிட்டு இருக்காரு. அந்த ஆளோட ஆக்டிவிட்டிஸை பார்த்து பார்வதி வந்து கோவப்படுறாங்க. அப்பதான் சிந்தாமணி வந்து கையில வந்து பழத்தட்டோட வந்து பார்வதி வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கும் யோகா கத்துக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கா அப்படின்னு வந்து பார்வதி கேட்கறாங்க. அதுக்கு சிந்தாமணி வந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு யோகா செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கிறனால தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு மனசுக்குள்ள மீனாக்கு வந்து எதிராக வந்து ஒரு Plan ஒன்று போட்டுட்டு இருக்காங்க. அப்ப சிந்தாமணி மனசுக்குள்ள என்ன யோசிச்சுட்டு இருக்காங்கன்னா, ஆமா பார்வதி யோகா தான் எனக்கு வேணும், ஆனா அதுக்கப்புறம் யாரோடய வாழ்க்கை வந்து தலைகீழ வந்து போக போகுது, அதுதான் வந்து யோகா கத்துக்கிற மாதிரி வந்து நடிச்சு விஜயா வந்து யூஸ் பண்ணி மீனா வந்து காலி பண்ணணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து மனசுக்குள்ள வந்து நினைச்சுக்கிறாங்க. முத்து வந்து வீட்டுக்கு வரான். மீனா வந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே என்னாச்சு மீனாக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். முத்து வந்து இன்னர் வாய்ஸ்ல வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, என்னாச்சு மீனாக்கு இப்படி வந்து தூங்கிட்டு இருக்காளே, யூஸ்வலி அவ வேலை எல்லாமே டைமுக்கு வந்து முடிச்சிருப்பாளே, ஏதோ ப்ராப்ளமா இருக்கும் போல அப்படின்னு வந்து முத்து வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது தான் விஜயா வந்து வீட்டுக்கு வராங்க. அப்ப மீனா எதுவுமே வந்து சமைக்காம வந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த உடனே விஜயா வந்து கோவப்படுறாங்க. உடனே வந்து தூங்கிட்டு இருக்கிற மீனா மேல வந்து தண்ணி ஊத்தி மீனா வந்து எழுப்புறாங்க. இதை பார்த்த உடனே முத்து வந்து விஜயா மேல வந்து கோவப்படுறான். இந்த அளவுக்கு வந்து முத்து கோவப்படுற அளவுக்கு விஜயா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நான் சொல்றேன். இதுதான் நீ வேலை செய்யற லட்சணமா, என்ன வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிறியா, ஒரு வேலை கூட வந்து தெரியல, சமைக்காம வந்து தூங்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. அந்த கோவம் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் மாதிரி வந்து மேலேறிடுச்சு. அப்போ விஜயா வந்து என்ன பண்றாங்கன்னா கிச்சன்ல இருக்கிற வாட்டர் ஜக் வந்து எடுத்துட்டு வந்து சட்டுன்னு மீனாவோட மேல வந்து ஊத்திடுறாங்க. விஜயா கையில் இருக்கிற ஜக்கை வந்து பிடுங்கி முத்து வந்து கோவமா வந்து கீழே தூக்கி போடுறான். இதனால விஜயா வந்து பதறி போயிடுறாங்க. மீனா ஷாக்கிங்ல வந்து கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அங்கே அண்ணாமலை வந்த உடனே அண்ணாமலைகிட்ட நடந்த விஷயத்தை எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. அதோட அம்மான்றனால தான் நான் இவங்களை வந்து சும்மா விட்டேன், இல்லை வேற யாராவது இருந்ததுனாங்க கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னு வந்து முத்து வந்து மிரட்டுறான். அப்போ விஜயா வந்து ஒரு நொடி வந்து பதறி போய் அப்படியே நிற்கிறாங்க. இந்த மாதிரி முத்து சொன்ன உடனே விஜயா உடனே வேற பக்கம் வந்து டேர்ன் பண்ணுறாங்க. ஏன்னா அண்ணாமலையோட ஃபேஸ் வந்து சீரியஸாக இருக்கிறதுனால தான் இவங்க வந்து வேற சைடு வந்து டேர்ன் பண்ணி நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஸ்ருதியும் அங்கே வராங்க. மீனா மேலே தண்ணி ஊற்றின விஜயாவை பற்றி எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி மீனாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இருந்திருந்தா கொதிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்க முகத்தில் வந்து ஊற்றிருப்பேன், இவங்க பண்ணது வந்து கொடுமை அப்படின்னு வந்து திட்டுறாங்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அந்த வீட்டுக்கு வர்ற காத்தே வந்து அப்படியே குலுங்குது. அப்போ முத்து வந்து விஜயாட்ட என்ன சொல்றான்னா, மீனா வேலை செய்ய வாங்கி இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து விஜயாவையே வந்து சமைக்க சொல்றான். இனிமேல் மீனாவை யாருமே வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறான். இந்த வார்த்தையை வந்து கேட்ட உடனே விஜயோட மனசு வந்து அப்படியே வந்து வெடிக்குது. ஆனால் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டு கோவத்தோட விஜயா ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க.
ஆனால் அண்ணாமலை மட்டும் என்ன பண்ணுறாருன்னா அவங்க பின்னாடியே வந்து போய் நீ பண்ணது கரெக்டாக, ஒரு பொண்ணை வந்து இப்படி அவமானப்படுத்தலாமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு விஜயா வந்து கண்ணீர் கலந்த குரலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான், ஆனால் மீனா முன்னாடி என்ன ஏன் அப்படி வந்து பேசுறீங்க அப்படின்னு வந்து விஜயா வந்து கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில் வந்து பொறுமை இல்லைன்னா எதுவுமே வந்து நம்ம கையில் வந்து நிலைக்காது, பொறுமையே வந்து பெரிய வலிமை அப்படின்னு வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு பொறுமையோட இம்பார்ட்டன்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி தான் விஜயாவோட அராஜகத்தை வந்து முத்துவும் அண்ணாமலையும் வந்து கண்டிக்கிறாங்க. இப்படி முத்துவோட கோபம், ஸ்ருதியோட அந்த வார்த்தை, அண்ணாமலையோட அட்வைஸ் அப்படின்னு வந்து தான் போச்சு. ஸோ என்னதான் இது எல்லாமே மூணு திசையிலுமே இருந்தாலுமே எல்லாமே ஒரே மெசேஜை வந்து கொடுத்துருக்காங்க. விஜயாவோட அராஜகம் வந்து நின்றுடுச்சு, மீனாவோட பாசம் தான் அந்த வீட்டை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வந்து தெள்ள தெளிவாக இன்னைக்கு வந்து காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப இமோஷனலாக இருந்துச்சு. மீனா மேலே விழுந்த பழியை வந்து அநியாயத்துக்கு எதிராக இருக்கிறனால எல்லாருமே நின்றுட்டு இருந்த சீனை வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே கண்ணீர் வர தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி இன்னும் siragadikka aasai updates, full emotional story, twist எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் வந்து SUBSCRIBE பண்ணுங்க.